லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணனால இந்த பையனுக்கு நடந்த கொடூரத்தை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க நேம் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விஸ்வா அப்படிங்கிற பையன் ரொம்ப லோன்லியா யாருக்கிட்டையும் பேசாம அமைதியா இருப்பான். ஒரு நாள் ஒரு பொண்ணு வந்து அவன்கிட்ட பேசுறா, இவனும் பேசுறான். அப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. டெய்லியும் ஃபோன் பேசுறது, வீக்கெண்ட்ல வெளில போறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்குது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே லவ்வா மாறுது. அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்ல. விஸ்வா அவன் வீட்டுல பேசி ஓகே பண்ணிட்டான். ரெண்டு பேரும் செட்டில் ஆகிட்டு தான் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு சில இயர்ஸ்ல செட்டிலும் ஆகிட்டாங்க, மேரேஜும் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த பொண்ணு கழுத்துல ஒரு செயின் போட்டிருக்கா. அந்த செயினை கழட்டி விஸ்வாக்கு போடுறா. அப்படி போட்டதும் விஸ்வாக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா விஸ்வா அந்த பொண்ணா மாறிட்டான், அந்த பொண்ணு விஸ்வாவா மாறிட்டா. அந்த பொண்ணுக்கு பிளாக் மேஜிக் தெரியும். இத்தனை வருஷமா பொண்ணா இருந்தனால இப்ப பையனா மாறி அது எப்படி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்றா.